போனிச்சு ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் இன்னும் பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவன் பார்க்குறப்ப ஜெய் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப வந்து என்னென்னா சரி நீ படம் பண்ணா ஏன்னா அவன் வந்து நான் வந்து ஜெய்கிட்டேருந்து ஆர்வம் கூட ஜெய்கிட்ட ஜெய் எந்தளவுக்கு எமோஷனலாக இருக்கானோ அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது அந்த கணேசமூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்து எல்லாத்துக்கும் நான் பேசினேன் அண்ட் வந்து அந்த நடிச்சிருக்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு லுக்கு படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து இந்த படம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா அவர் கமர்ஷியல் எடிட்டர் அவர் ஏன்னா அவங்க சொன்னால் இது கமர்ஷியலாக பயங்கரமாக ஜெயினு சொல்லலாம் பார்ப்பேன் சில்வா ஓகே ஏன்னா நீல ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சார் பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிவைசிங்லாம் போனதில்லை ஃபஸ்ட்டு படம் போயிருக்கு இந்த அளவுக்கு வந்து ரிவிசிங் கம்பெனி போய்ட்டு யூஏ வந்து கிடச்சிருக்கு அதில் வந்து அந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த கண்ட் பாய்ஸ் தமிழ் பாவோட அந்த என்ன சொல்கிறது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில் அந்த டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே செம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு பிரீத்தி அண்ட் வந்து அது அசோக் செல்வம் பிரீத்து எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காது செந்தில் நல்லா இருக்காது ஒரு சீன நடிச்சிருக்கார் பயங்கரமாக இந்த வந்து நிறைய பேர் கீழே உட்காந்துருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல் அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் செம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேன் இருக்கிற தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செம்மையாக இருந்தது மது வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் அந்த வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஆக்டருங்க எல்லாருமே சம சூப்பராக பண்ணியிருந்தாங்க அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்தில் அண்ட் அவங்களுடைய மெலடி வந்து ரெண்டாவது நினைக்கிறேன் என்னடா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யோகி பாபு படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான் அங்கே வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவெல்லாம் கிடையாது பயங்கரமாக லவ் பண்ணி பாட்டு எழுதுகிற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமாக ஊற்றெடுத்து ஊற்று அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்தில் வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்ட் உமாதேவி வந்து சொல்லவே வேணாம் அவங்களுக்குன்னு வந்து ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸில் அந்த வந்து ஒரு ஸ்டைல் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த சம சூப்பராக இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவேலன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவாக்கோட கூட அன்னைக்கு என்ன சொல்லணும் அதே தான் அப்படி தான் நான் நின்று இதுதான் என்னுடைய சுவாவும் இதுதான் எனக்கு ஸோ அதை நம்புகிற மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க என்னை நம்புகிற மக்கள் இருக்காங்க நம்புகிற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு அந்த சப்போர்ட்னால்தான் நான் வந்து இன்னும் தீவிரமாக இருக்கிறேன் அண்ட் திவ்யா துரசாமி இசி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சமசுத்ரா உலகை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த மியூசிக் வந்து கோவிந்தசாங்க உண்மையிலேயே சொல்றேன் கோவிந்த் சாங்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன் ஆனா ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது எப்பறா அப்படி ஓகேடா அப்படி எல்லாம் கேட்டேன் தான் நான் சொன்னேன் உனக்கு பிடிச்சிட்டுதான் பிடிச்சதுன்னு சொல்லல இல்லைனா இல்லைன்னு சொல்லடா ஃபர்ஸ்ட் வந்து வேணும் வேணாண்டத மீது வந்து பிடிச்சிக்கு இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிவிடு ஏன்னா அவன் வந்து டெபினா இன்னொன்னு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனால் கோவிந்தோட ஜெயிக்குமான அவர் ஒருவருக்கு இல்லை அந்த இந்த ஃபர்ஸ்ட் படத்திலையும் இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து சம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் இருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடையே இருந்தது அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் அந்த ரிலீஸ் அப்போ பயங்கரமாக பூமா ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்கிறேன் எல்லாமே வந்து சம சூப்பர் அந்த பேக் அண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க நாங்கள் இன்னும் வந்து பேக் அண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் வைசன் வந்து பார்க்கல பட் ஆனால் வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அந்த லேண்டை சரியாக புரிஞ்சிக்கிட்டு ஒரு மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு ஒரு டிமாண்ட் இருக்கும் மியூசிக் டேரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்கே இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் வந்து மியூசிக்காகவே பார்ப்பாங்க ஆனால் டிரெக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் ஒரு லேண்டில் இருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேண்டோட வேல்யூ சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் அது வந்து செம்ம சூப்பராக பண்ணிருக்கிறீங்க அது படத்துல வந்து மகமா இருக்கு அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை சூப்பராக ரிசீவ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது அந்த ரொம்ப ரொம்ப நன்றி வந்து ஒரு ஸ்டார்பா அண்ட் ஓகே எல்லாரும் பத்தி நம்ம பேஸ்டா இருக்க ஜெய் பத்தி பேசுவோமா ஓகே இல்லை எல்லாரும் எல்லா ஜெய் வந்து என்னோட போஸ்ட் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து தினகரன் ஸ்டேஜ் கூப்பிடுறேன் தினகரன் அதேர் வந்து பாட்டினுறதான ஒரு படம் பண்ணிருந்தான் அது பயங்கரமான படம் அது சீக்கிரமாக வரும்போது அது அருண் தான் பிரிசு கலையாலும் டின்னர் சீக்கிரமே வந்து மாதிரி ஒரு ஆடியோ லான்ஸ்ல அமைங்க பார்க்கலாம் ஓகே நாங்கள் மூணு பேருமே வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் படித்தோம் மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டரில் வந்து மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணோம் மூணு பேர் இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் அதில் வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் வந்து இப்போது ஆசிரியராக இருக்கான் அண்ட் வந்து அட்டகத்தி சிவான்னு ஒருத்தர் இருக்கான் இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவனுக்கு ரெண்டு பேருமே அனிமேட்டர்ஸ் ஆக்சுவலி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் நான் வந்து டெரெக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன் அவங்க ரெண்டு பேர் தினமரும் ஜெயவும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் ஆகணும்னு தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணுன்னு ஆசை ஜெய்க்கும் அதுதான் ஆசை ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு இயர்லேருந்தே வந்து நான் டெரெக்டர் ஆக போகிறேன் நான் வந்து ஃபிலிம் தான் எடுத்துகிட்டு போகிறேன் ஆனால் வந்து நான் ஃபஸ்ட் இயர்லேயே நாங்கள் என்ன பண்ணோன்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போகிறேன் பொலிட்டிக்கலாக என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா சாஹப் அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இதை பற்றியெல்லாம் வந்து நான் அதிகமாக கிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய்கிட்டேயும் வந்து தினகருக்கிட்டையும் அண்ட் தினகரம் தினகர ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசியிருக்கிறோம் அண்ட் வந்து நான் பார்க்குற படங்கள் அவங்ககிட்ட நிறைய நான் வந்து அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அன்பு வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து ஜெய்மா தினகர்தான் தினகர்தான் வந்து ரஷ்ய புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன்தான் வந்து சொல்லுவான் சின்ன சின்னதாக இது பர நல்லா இருக்கா அவன் என்ன பண்ணுவான்னா வந்து இந்த ரசிக இலக்கியங்கள் இந்த ராஜகாபாய் டிரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி வேலையில கிடைக்கும் மூணு ரூபாய் அஞ்சு ரூபாயெல்லாம் அவனுக்கு வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொன்னான் அப்படியே இந்த மாதிரி செம்ம சூப்பரா இருக்கா இது பண்ணுறான்னு சொல்லிட்டு அவன் தான் எனக்கு யூஸ் பண்ணான் லைக் நான் ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பித்தேன் இந்த டீமில் நான் பெருமையா சொல்லிப்பேன் நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனு வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவனுக்கும் படிக்க ஆரம்பிச்சானு அப்புறம் அவனுக்கும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனால் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வேலைக்கு போயிட்டாங்க ரெண்டு பேருமே நல்லா சமம் சம்பாதிக்க ஆரமிச்சிட்டாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்போ வந்து தினகர் ஜெய் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அனிமேட்டராக போயிட்டாங்க காலேஜ் முடிச்ச உடனே வந்து தினகர் பயங்கர நல்ல சேலரியில் வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அசந்த லெட்டராக மூவாயிரம் ரூபாய் கூட சம்பளம் இல்லை அந்த டைமில் ஆனால் அவனெல்லாம் பஞ்சாயிர்பூபா இருபதாயிரம் ரூபாய் அந்த டைம்லேயும் வாங்கிட்டு இருந்தோம் நமக்கு ஒரு சின்னதாகி அவனுக்குலாம் நல்லா ஒரு எடுத்துக்கு போயிட்டாங்க நம்ம நாளாக பண்ண போகிறோம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன் ஆனால் என்னன்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான எனக்கு போகணுன்றதை நோக்கி தான் நடந்தது அண்டு வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இருந்து அப்படியே ஸ்லோவாக வந்து நான் படம் பண்ண வந்து ஆரம்பித்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தவன் தான் ஏய் நான் வந்து டேரக்டராக போனேன்டா அப்படின்னா யார் இது வந்து ஸ்டார்ட் பண்ணேன் இது வந்து சமூகம் வச்சு ஒருவங்க டென்ஷனாகிடோடா நீ வந்து அனிமன் ராவணன் தான் சொன்னேன் அனிமேஷன் நான் படம் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அப்புறம் அவன் என்ன பண்ணேன்னா இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குன்னு அவன் சொன்னான் அப்புறம் இவன் வந்தான் இவன் வந்துட்டு திரும்பவும் நானும் வந்து டிரெக்டர் ஆக பண்ணுறா அப்படின்னு சொன்னான் ஏன்னா நீ வந்து அனிமேஷன் என்னடா படிச்சிங்க அங்கேயே இருக்குடா அனிமேட்டர் படம் பண்ணுறா அது பயங்கரமான வேர்ல்டுடா வேர்ல்டில் வந்து பெரிய லெவலில் வந்து அனிமேஷன் படம்லாம் பயங்கரமாக பண்ணுறதுக்கு நீங்கள் அதை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குடான்னு சொல்லி என்ன பண்ணனா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலான்னு சொல்லி அப்படியே ட்ரை பண்ணிட்டுருந்தான் ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் என்னால் முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் ஆகிட்டான் அப்படியே என்னை வந்து நீ வந்து சேர்த்து ஃபர்ஸ்ட்டு ஜெய் நீசேனே அவன் சேர்ந்தானா அவன் சேர்த்துடா ஓகே அவனா பண்ணிட்டான் தினகத்தினா பண்ணிட்டான்னா நான்லாம் என்னால் வேலை செய்ய முடியாதா நான் வந்து அனிமேஷன் படமும் எடுக்க போகிறதில்லை நான் படம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கபாலியில் வந்து அவன் வந்து அஸ்வின் டேரக்டராக செஞ்சான் எனக்கு வந்து அஸ்வின் டேரக்டராக வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்றப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்னா வந்து அஸ்வன் டேரெக்டருங்கிறது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து திடீர்னு அஸ்வன் டேரக்டர் நிறைய அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து ஆண் வந்து சலுகைகளோ இல்லை வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாது இல்லை அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேர்தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளோ க்ளோஸாக யாருக்கிட்டே அது இருந்தனாலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கு நிறைய பேர் புறாமப்படுவாங்க நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுனா எனக்கு ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் அந்த அளவுக்கு வந்து அவங்க ஆனால் அவங்க அஸ்டரேட்டராக கேட்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என்கிட்ட கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு ஆனால் நான் என்ன ஏச்சுன்னா வந்து சரி அவங்க விருப்பப்படுற ஆனால் சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தினம் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்தில் வந்து காலாவில் வந்து ஜெய் வந்தான் ஆனால் அவங்க கிட்டே வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் ஊர்னாலும் அவங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை அஸ்டன் கரெக்டர் தான் அஸ்டன் இருந்தானுங்க அவங்க அது அப்படி எனக்கு அதில் வந்து என்ன ஆச்சுன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பில்லாம் ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் ஒரு ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏன்னா என்னால வந்து ஒரு டைரக்டரா ஒரு அசுமிலேட்டர் வந்து நான் எப்படி இருக்க முடியுமோ அப்படி தான் என்னால் ஏன்னா இவங்ககிட்ட நம்ம பயங்கரம் ஆயிருக்குன்னு இருந்துச்சுங்களா மற்ற அசுமிலேட்டர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவன் பண்றா ஏன்னா அவங்களாம் ரொம்ப நாளாக இருக்காங்கல்ல என்கிட்ட திடீர்னு ஒரு படத்தில் வந்துட்டு இவனுங்க வந்து அவங்க அந்த உரிமையை எடுத்துக்கூடாதுல்ல நான் அந்த நான் வந்து விடவே இல்லை அவங்க அப்போ வந்து அசுமிலேட்டராகவே வச்சிருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் அது சரி அப்படியே வச்சிருந்துச்சுன்னா சரி ஓகே தான் வந்து அவனுங்க வந்து படம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணான் ரெண்டு படம் ஓப்பன் ரெண்டு பேருமே அவன் படம் பண்ணு முடிவு பண்ணு சரி நீங்கள் படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஏன்னா ஜெய்யை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா அவன் இவ்வளோ கொடூர்மானவங்க எனக்கு தெரியும் பயங்கர கொடுர்மானவன் தான் அவன் ஆனால் வந்து அந்த பிரித்திவிதான் ஜெயின் எனக்கு முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு அதை படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி தெரிஞ்சுன்னா அவன் தலையிலே ஓட்டி போனாங்க ஃபர்ஸ்ட்டு ஏன்னா அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் வர போய் கொஞ்சம் அவன் அண்ணா வந்து பயமா சொல்லி விட்டுருக்கிறாரு என்னடா அது முன்ஃபு தானே முன்ஃபு பண்ணிட்டு அவன் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வச்சு வச்சு வச்சுருப்பான் பயங்கரமா செலுத்து குத்தி பயங்கரமா பண்ணப்பான் அவன் எங்க அருண் இருக்கவே அவன் அப்ப நமக்கே ஒரு பயமா இருக்கும் இவன் இப்படி இருக்கான்னு நம்ம ஏதாவது சொன்னா உடனே கோச்சிப்பான் சும்மா ஏதாவது சொன்னாலே கோச்சுருப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் மூணு அடைப்பேன் அடைப்பான் அவனை பண்ணுவான் என்னான் எருமையே இருந்தான் மூணு நாள் நாலு நாள் கூட சாப்பிடாம இருப்பான் என் சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போன அந்த கடைசி ஏய் ஒரு நூறுபா ஒரு ஆடிவான் அவ்வளவுதான் அவன் கேட்கறது அவளைதான் ஏடா ஏன்னா சொல்லுன்னா நான் எதுவும் சொன்ன உண்டால சொல்ல முடியாத போயிடுவான் திடீர்னு வந்து ரூம்ல இருக்க காண போடுவாங்க எங்கடா இருக்குன்னா வந்து ஏதோ ஒரு ஊர்ல வேஸ்ட் விசாரணை சொல்லுவாங்க ஏன்டா சொல்லுவான் ஏடா அங்கே போனேன்னா சும்மா தோணிச்சு போயிட்டான் ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் எனக்கு இவனை எப்படி கண்ட்ரோல் பண்றதுலே தெரியாது கல்யாணம் பண்ண வேலை பெரிய போராட்டம் தான் அம்மா அதை வாங்க அவன் வந்து அவன் இவனை எப்படியா நம்ம என்னென்ன பயம் இவனை எப்படியாவது விட்டுருக்கூடாது விட்டுருக்கூடாது யோச்சி யோசிச்சு யோசிச்சு ஆனால் அவன் இவ்வளோ மனசுக்குள்ள காதலித்து கவிதை இந்த கவிதையெல்லாம் பாருங்க தயவு செஞ்சு அந்த படம் பாரு கொடூரமான கவிதை அந்த கவிதையெல்லாம் எழுதி லவ் பண்ண ஒருத்து நம்மளுக்கு வந்து முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு அப்படி தெரிஞ்சு தான் அவன் வேறு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கோம் லைக் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் மாற்றி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆள் ஒரு பாக்ஸ் ஒரு கும்புமேனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாத்திரியே சாக வச்சிருவனுக்கு

நான் என்ன நினைச்சேன்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பான் தான் நான் நினைச்சுட்டேன் ஒரு படம் பண்றேன்டா அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன சொன்னா நீ அசன வேலை செய்யறதா சம சூப்பரா ஒரு டாக்குமெண்டரி படம் பண்ணிடுக்குறேன் நீ வந்து படமே பண்ணா செட் பண்ணி நான் ப்ரொடியூஸ் பண்றா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ண அது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற சினிமா ஃபார்ம்ல இல்லாம வேற ஒரு படம் நீ பண்ண அப்படின்னு தான் நான் அவங்ககிட்ட எதிர்பார்த்தேன் ஆனா அவன் என்ன பண்றனா அது பக்கா ஒரு கமர்ஷியல் கேரக்டரா இருக்கும் அது மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டிருக்கான் அதுதான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல நான் எப்படி ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு நான் சொன்னேன் சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சு அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி படிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த ரொம்ப நல்லா இருக்கலாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்னு சொன்னேன் ஆனால் நான் எதிர்பார்த்த ஜெய் இது இல்லை அப்படின்னு அவன்ட்டு நான் சொன்னேன் ஜெய்பா ஜெய் எதிர்பார்க்குற ஒரு கண்டென்ட் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாணவாலா ஒரு பயங்கரமாக ஒரு வேற ஒரு அப்படியே எதிர்பார்க்காத ஒன்று பண்ணுவா அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் அவன் என்ன பண்ணான்னா அவனுடைய இருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃப்பை கொஞ்சம் சினிமாவாக மாற்றி இந்த படத்தை வந்து அவன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நான் படம் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடித்தவனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு ஜெய் வந்து டெஃபினட்டாக வெற்றி அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அவனுடைய வெற்றி வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிச்சயமாக வந்து இந்த படம் ஜெய்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல முகவரியை கொடுக்கும் ஜெயோட ஸ்டார்டிங் அப்படின்றது வந்து இந்த படத்துல இருந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும் அப்படின்னு நான் நான் வந்து நம்புகிறேன் டெக்னிக்கலாக எல்லாருமே சம சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்கான் அந்த மியூசிக் மட்டும் இல்லாமல் வந்து கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கேன் அதனால் வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் இருக்கும் இந்த ஏன்னா படத்தை நான் பார்த்ததுனால சொல்கிறேன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் நீளமுக்கும் சரி லெமன் லெமன்லிக்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் அண்டு தொடர்ந்து அப்புறம் திருப்தி பயங்கரம் பேசிட்டு நீ வேற லெவல் நீ தான் வந்து அப்புறம் முக்கியமான நாள் லெவல் இல்லை இன்னைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து நீ வந்து பயங்கரமா போயிட்டுரு ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் ஐந்தாண்டு பத்தாண்டுகளில் நம்ம எவ்வளோ மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமாக இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்றாவதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்மளே நம்ம நம்மளுடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ளே இருக்கிற இந்த மூளையில் ஏற்றி வைத்து இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து இரேஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்பட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டாக மக்கள்கிட்ட வந்து போய் ஆக ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 சொல்கிற டூல் இது வந்து மக்கள் மனிதர்கள் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை அந்த ஆர்ட் வந்து சரி பண்ணி சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம் அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயமாக இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாமல் நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் இந்த நேரத்தில் எங்களோடு முனை நண்பர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் வந்து நீளம் ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ற எல்லா நன் நண்பர்களுக்கும் வந்து என்னோடய நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க நீளமில் வந்து இவ்வளோ பெரிய ப்ராண்டாக மாறுனதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம் அந்த நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அண்டு வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு ஒரு தயாரிப்பு நிறுவனமாக நீளம் இருக்குது எங்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களோட எங்களை நம்புவதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அந்த வந்து டைம் முடிஞ்சுச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் இந்த நாளை நம்ம எல்லோரும் வந்து மிக முக்கியமான நாளாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த நாளில் இருந்து ஒரு புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது அந்த வரலாற்றில் நாம் எங்கே இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையோடு நம்ம வந்து கிளம்புவோம் அண்ட் வந்து நிச்சயமாக ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்றது பேரே ஒரு பெரிய அரசியல் தான் அந்த ப்ளூ ஸ்டார் அந்த நீல நட்சத்திரம் நீல வா அந்த நீலம் நம்மை வந்து

மின்ன போகிறது அது தொடர்ந்து ஜொழிப்பதற்கு உங்கள் அத்துணை பேரில் விமர்சனமும் தேவை உங்கள் பேரின் வருகையும் தேவை எல்லாரும் நிச்சயம் படம் பாருங்க படம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்தவைகளை சமூக ஊடகங்களில் பதிவிடுங்க ப்ளூ ஸ்டார் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழாவுக்கு வருகை இருந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பு நிறைந்த நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க